அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் கிளாஸில் துக்ளக் வம்சத்தில் பெரோஸ் துக்ளக் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட தொடர்ச்சியாக இப்போ பார்க்கலாம். பெரோஸ் துக்ளக் ஆட்சி காலத்தில் மாலிக் காஷி ஷானா அப்துல்லக் ஆகிய இரு கட்டிடக் கலைஞர்கள் இவரோட ஆட்சி காலத்தில் இருக்கிறாங்க. இவர்கள் தான் சுல்தானின் விருப்பத்திற்கு ஏற்ப கட்டிட வரைபடங்களையும் திட்டங்களையும் போட்டு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தோம்னா மாலிக் காஷி ஷானா அப்துல் ஹக் என்ற இரு கட்டிட கலைஞர்கள் தான். அசோகரது கல்தூண்கள் இரண்டு டெல்லிக்கு எடுத்து சென்றவர் பெரோசா துக்ளக். அதில் ஒன்று சிசராபாத் மண்டபத்திலிருந்தும் மற்றொன்று மீரட்டிலிருந்தும் டெல்லிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. பெரோஸ் துக்ளக் கிபி 1388 செப்டம்பர் 20 இறந்து போயிடுறாரு. டாக்டர் SR Sharma வந்து பெரோஸ் துக்ளக்கை டெல்லி சுல்தானியத்தின் அவுரங்கசீப் என்று கூறுகிறார். டெல்லி சுல்தானியத்தின் அவுரங்கசீப் என்று அழைக்கப்பட்ட மன்னர் யாருன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா பெரோஸ் துக்ளக். சரி, டெல்லி சுல்தானியத்தின் அவுரங்கசீப் என்று பெரோஸ் துக்ளக்கை கூறிய அறிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா டாக்டர் SR Sharma என்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து பெரோஸ் துக்ளக்கை தொடர்ந்து வந்த பிற்கால துக்ளக்கை பற்றி பார்ப்போம். கிபி 1388லேருந்து கிபி 1414 வரை ஆட்சி செஞ்ச துக்ளக்குகள் பிற்கால துக்ளக்குகள் என்று அழைச்சாங்க. ஃபெரோஸ் துக்ளக்கை தொடர்ந்து இரண்டாம் கியாசுதீன் துக்ளக் ஷா, அபுபக்கர் ஷா, அலாவுதீன் சிக்கந்தர் ஷா, நஸ்ருதீன் முகமது துக்ளக் போன்றோர் ஆட்சிக்கு வராங்க. இவர்களில் நஸ்ருதீன் முகமது துக்ளக்கே துக்ளக் வம்சத்தின் கடைசி அரசர் என்று கூறப்படுகிறார். எனினும் இவர்கள் திறமையின்மை காரணமாக 14ஆம் நூற்றாண்டில் இறுதியில் பல பகுதிகள் பிரிந்து சுதந்திர அரசுகள் என தங்களை அறிவித்துக் கொண்டன. டெல்லி, பஞ்சாப் போன்ற சில பகுதியில் மட்டுமே துக்ளக் ஆட்சிக்கு உட்பட்டதாக இருந்தது. இந்த நிலையில மத்திய ஆசியாவை ஆண்ட துருக்கியரான தைமூர் இந்தியாவை கைப்பற்ற கிபி 1398 இந்தியா மீது படையெடுத்து வராரு. இப்போ வந்து தைமூர் படையெடுப்பு நடக்குது. தைமூர் படையெடுப்பு எப்போ நடக்குதுன்னா கிபி 1398 நடக்குது. சாமர்கண்ட் பகுதியை ஆட்சி செய்த தைமூர் இந்தியாவின் செல்வ செழிப்பை கண்டு இந்தியா மீது படையெடுத்து வராரு. நஸ்ருதீன் முகமது துக்ளக் ஆட்சி காலத்தில் தைமூர் சிந்து நதியை கடந்து டெல்லியை நோக்கி படையெடுத்து வராரு. தைமூரை எதிர்க்கும் திறன் யாருக்கும் இல்லாததால் அவர் டெல்லியை கைப்பற்றி பெரும் கொள்ளையில் ஈடுபட்டதுடன் மக்களையும் கொன்று குவிக்கிறாரு. கிபி 1398 டிசம்பர் 17 டெல்லி தைமூரால் கைப்பற்றப்படுது. தைமூரின் படையெடுப்புக்கு பின்பு துக்ளக் மரபு முடிவுற்று தைமூர் கைப்பற்றிய பகுதிகளுக்கு கிசிர்கான் ஆட்சியாளராக அமர்த்தப்படுறார். கிசிர்கான் பின்னர் சையது வம்சத்தை தோற்றுவிக்கிறாரு. தைமூரின் படையெடுப்புக்கு பிறகு ஏறக்குறைய 15 ஆண்டுகள் நிலையான சுல்தானின் ஆட்சி டெல்லியில நடைபெறவில்லை என்று கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ஆட்சிக்கு வர வம்சம் வந்து சையது வம்சம். இதுக்கு முன்னாடி அடிமை வம்சம் பார்த்தோம். அடிமை வம்சத்துக்கு அப்புறம் கில்ஜி வம்சம் பார்த்தோம். கில்ஜி வம்சத்தை தொடர்ந்து துக்ளக் வம்சம் பார்த்தோம். இப்போ துக்ளக் வம்சத்தை தொடர்ந்து சையத் வம்சம் டெல்லியை ஆட்சி செய்து. சையது வம்சத்தின் ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி 1414லேருந்து 1451 வரைக்கும் சையது வம்சத்தின் ஆட்சி காலமாக இருக்குது.
சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர்கான். கிசிர்கான் பஞ்சாபின் ஆளுநராக தைமூரால் நியமிக்கப்பட்டவர். கிசிர்கான் சையது இனத்தை சார்ந்தவராகியால் இவர் சையது வம்சம் என்று அழைக்கப்படுறாரு. இவருடைய ஆட்சி காலத்தை சையது வம்சத்தின் ஆட்சி காலம் எப்போதுலேருந்து எப்போ வரைக்கும் பார்த்தோம்னா கிபி 1414லிருந்து 1451 வரைக்குமான காலம் சையது வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. கிசிர்கான் எதுலேருந்து எது வரைக்கும் ஆட்சி செய்யறன்னு பார்த்தோம்னா கிபி 1414லிருந்து 1421 வரைக்கும் கிசிர்கான் ஆட்சி செய்கிறாரு. ஃபெரோஷா துக்ளக் ஆட்சி காலத்தில் மூல்தானின் ஆளுநராக நியமிக்கப்பட்ட கிசிர்கான் தைமூர் படையெடுத்து வந்தபோது அவருக்கு துணை புரிகிறாரு. இதனால் தைமூர் திரும்பி போகும்போது கிசிர்கானை அந்த பகுதியின் ஆளும் உரிமையை பெற்றவராக நியமித்துவிட்டு அவர் திரும்பி போயிடுறாரு. கிசிர்கான் 1421ஆம் ஆண்டிலிருந்து இறக்கும் வரை அவர் ஆட்சி செய்கிறாரு. தைமூர் பெயராலேயே ஆட்சி புரிந்தவர் அவருக்கு ஆண்டுதோறும் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறாரு. தைமூர் பெயராலே இவர் ஆட்சி செய்கிறாரு. அதைத் தொடர்ந்து கிசிர்கான் தம்மை ரயத்தலர் என்று அழைச்சிக்கிறாரு. குவாலியர், பயானா, சுடேகர், மேவா போன்ற பகுதிகளை வென்று தன்னுடைய ஆட்சியோட இவர் இணைச்சிக்கிறாரு. கிசிர்கானை தொடர்ந்து ஆட்சிக்கு வரவர் அவருடைய மகனான முபாரக் ஷா ஆட்சிக்கு வர்றாரு. அவருடைய ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி 1421லேருந்து 1434 வரைக்கும் முபாரக் ஷா சையது ஆட்சிக்கு வராரு. கிசிர்கானின் மகனாகிய முபாரக் ஷா சையத் மரபின் இரண்டாவது மன்னராக, அதாவது சையத் மரபின் இரண்டாவது மன்னராக இவர் ஆட்சி பொறுப்பேற்றுக்கிறாரு. இவர் தம்மை சுல்தானாக அறிவிச்சுக்கிறாரு. நாணயங்களை தம் பெயரில் வெளியிட்டு குத்பா ஓத சொல்லியும் தன்னுடைய உரிமையை அவர் நிலைநாட்டுகிறாரு. கோக்கார்கள், துருக்கு பச்சா போன்றவர்களின் கழகங்களை இவர் அடக்குறாரு. முபாரகாபாத் என்ற புதிய தலைநகரை இவர் கட்டுவிக்கிறாரு. முகமது கான் பின் ஃபரீத் கான் கிபி 1334லிருந்து 1445 வரைக்கும் முபாரக் ஷாவின் சகோதரர் ஃபரீத் கான் மகனும் முபாரக் ஷாவின் தத்து பிள்ளையுமான முகமது கான் ஃபரீத் கான் 11 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாரு. லாகூர் சர்க்கின் ஆளுநர் பக்லுல் கான் லோடி என்னும் ஆப்கானிய பிரபுவை தன்னுடன் வச்சுக்கிறார் இவர். அதைத் தொடர்ந்து குஜராத் சுல்தான் முகமது கில்ஜியை 1442 வென்று தனது வலிமையும் புகழையும் இவர் உயர்த்திக்கிறாரு. பக்லுல் லோடி கிபி 1443 சுல்தானை வீழ்த்த நடத்திய கலகம் தோல்வியுற்றதால் இவர் சர்ச்சில் திரும்புகிறாரு. 1445 முகமது கான் மரணம் அடைகிறாரு. அதை தொடர்ந்து ஆட்சிக்கு வரவர் அலாவுதீன் ஆலம் ஷா. இவரோட ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா 1445லிருந்து 1451 வரைக்குமான காலம் தான் அலாவுதீன் ஆலம் ஷா காலமாக இருக்கு. முகமது கான் பின் பரீத் கான் இறப்பிற்கு பின் அவரது மகன் அலாவுதீன் ஆலம் ஷா ஆட்சிக்கு வராரு. அலாவுதீன் ஆலம் ஷா என்ற விருது பெயருடன் தனது முடிசூட்டி கொண்டு இவர் 6 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாரு. பகட்டும் களியாட்டமும் விரும்பிய அலாவுதீனை அனைவரும் எதிர்க்கிறாரு. அவரது வசீரான அகமது கான் லாகூர் சிரியந்த் ஆளுநர் பக்லுல் லோடியை வரவழைத்து அவருக்கு பெயரளவுக்கு மன்னராக்கி தாம் சுல்தானாக வாழ திட்டமிடுறாரு. அதன்படி 1448 டெல்லிக்கு பக்லூர் போறாரு. அலாவுதீன் ஆலம் ஷா களியாட்டங்களில் வாழ பதவுனுக்கு ஓடிடவே 1451 பக்லுல் லோடி டெல்லி சுல்தானா ஆகிறாரு. இதனை தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா, இது வரைக்கும் சையத் வம்சம் முடிவுற்று லோடி வம்சம் டெல்லியில் ஆட்சி புரியுது. லோடி வம்சம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 1451லேருந்து 1526 வரைக்கும் லோடி வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் பஹ்லூல் லோடி. டெல்லி சுல்தான்களின் இறுதி வம்சம் எதுன்னா இந்த லோடி வம்சம் தான். மொத்தம் 5 வம்சம் ஆட்சி செய்து அதில் கடைசி வம்சம் எதுன்னா இந்த லோடி வம்சம் தான். பஹ்லூல் லோடி எதுலேருந்து எது வரைக்கும் ஆட்சி செய்கிறாருன்னு பார்த்தோம்னா 1451லேருந்து 1489 வரைக்கும் அவர் ஆட்சி செய்கிறாரு. தனக்கு பதவி வழங்கிய வசீர் அமீர்துகானை கொன்று பஹ்லூல் லோடி தனது லோடி வம்ச ஆட்சியை இவர் ஏற்படுத்துகிறாரு. பஹ்லூல் லோடி பஞ்சாபை ஆட்சி செய்த ஒரு ஆப்கானியர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் கிபி 1451 டெல்லியை கைப்பற்றி இந்தியாவின் முதல் முதலாக ஆப்கானிய ஆட்சியை இவர் இந்தியாவில் நிறுவுறாரு. ஜான்பூர் மீது பலமுறை போர் எடுத்து வெற்றி பெறாரு. மூல்தானையும் வென்று அடிபணிய செய்கிறாரு. கிபி 1489 வரை நீடித்த பஹ்லூல் லோடியின் ஆட்சி கலகமும் கிளர்ச்சியும் மிகுந்த காலமாக கூறப்படுகிறது. தனக்கு கீழ் பணிபுரிந்த பிரபுக்களுக்கு சம உரிமை அளித்த ஆட்சியாளர் என்று பஹ்லூல் லோடியை குறிப்பிடுகின்றனர். சிக்கந்தர் லோடி கிபி 1489 ஆட்சிக்கு வராரு. இவர் 1517 வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. நிசாம்கான் என்ற பெயரில் பஹ்லூல் லோடியின் மூத்த மகனான ஜான்பூரை ஆண்ட இவர் தந்தையின் இறப்பிற்கு பிறகு ஆப்கானிய பிரபுக்களால் பட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இவரது தம்பியான பார்பக் ஷா பட்டத்திற்கு போட்டியிட்ட போதும் அவரை பெருந்தன்மையுடன் மன்னித்து ஜான்பூரின் ஆளுநராகவே இவர் ஆகிறாரு. ரேவா, பீகார், கல்ஃபி, குவாலியர், பயானா போன்ற பகுதிகளை வென்றெடுக்கிறாரு. பயானா அமீரிடமிருந்து டெல்லிக்கு அருகாமையில் யமுனை நதிக்கரையில் ஒரு இடத்தை பெற்று ஆக்ரா என்ற புதிய நகரை இவர் பஹ்லூல் கான் லோடி உருவாக்குறாரு. சிறந்த கல்விமானான இவரே குல்ருதி என்ற புனைப்பெயரில் பல பாரசீக கவிதைகளை பாடியுள்ளார். அதைத் தொடர்ந்து மாலவம், சந்தேரி, தோல்பூர் போன்ற பகுதிகளை வென்று தம்முடன் இணைத்துக் கொண்டார். உயர்குடியினரின் அதிகாரம் குறைக்க கணக்கு தணிக்கை முறையினை இவரை சீர்படுத்துறாரு. அதைத் தொடர்ந்து ஏழைகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு 6 மாத கால உணவு இலவசமாக மக்களுக்கு வழங்கப்படுது. மியான் தாகிர் என்ற கலை வல்லுநரும் மியான் புலா என்ற அறிஞரும் போற்றப்படுகின்றனர். இவரோட ஆட்சி காலத்துல தானியத்திற்கான வரிகள் நீக்கப்படுது. கைதிகள் முக்கிய நாளில விடுவிக்கப்படுறாங்க. தமது தாயும் தாம் மணக்க விரும்பிய பெண்ணும் இந்துவாக இருந்த போதிலும் இவர் தீவிர முஸ்லிமாக இருக்கிறாரு. இதனால் இந்து சமயத்தை வெறுக்கிறாரு. ஜுவாலாமுகி கோயிலின் இறை வடிவங்கள் சிதைக்கப்படுது. யமுனையில் இந்துக்கள் குளிப்பது தடை செய்யப்படுது. சிக்கந்தர் லோடி ஷனாய் இசையை மிகவும் விரும்புகிறாரு. இவர்கள் காலத்தில் IZE Sikandar Shahi என்ற இசை தொகுப்பு உருவாக்கப்பட்டது. எனவே தான் சிக்கந்தர் லோடி சமய கொள்கையால் அவுரங்கசீப்பின் முன்னோடி என்று கூறப்படுகிறார். கிபி 1517 இவர் இறக்குறாரு. அதற்கடுத்து ஆட்சிக்கு வரவர் இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடியின் ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி 1517லிருந்து 1526 வரைக்கும் தான் இப்ராஹிம் லோடியான ஆட்சி காலம் என்று கூறப்படுகிறது. சிக்கந்தருக்கு பின் இவரது மகன் இப்ராஹிம் லோடி கிபி 1517 அரியணை ஏறாரு. சிக்கந்தர் லோடியின் மூத்த மகனான இவர் ஆப்கானிய பிரபுக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பின்னர் அவர் அனைவரையும் அடிபணிய செய்கிறாரு.
சுல்தானின் உயர்நிலையை மீண்டும் கொண்டு வந்தது இவருடைய சாதனையாக கூறப்படுகிறது. சமமானவர்களில் முதல்வர் என்ற தகுதியோடு பிரபுக்களுக்கு இணையாக மட்டுமே மதிக்கப்பட்ட சுல்தானை அனைவரிலும் முதல்வர் என்று இவர் உயர்த்துறாரு. மேவாரின் ராணா சங்காவால் தோற்கடிக்கப்படுறாரு. குவாலியர் பகுதியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது இப்ராஹிம் லோடியின் முக்கிய சாதனையாக கூறப்படுகிறது. இப்ராஹிம் லோடியால் பாதிக்கப்பட்ட பஞ்சாப் ஆளுநரான தௌலத் கான் லோடி மத்திய ஆசியாவில் நாடின்றி திரிந்த முகமது வீரர், அதாவது இப்ராஹிம் லோடியால் பாதிக்கப்பட்ட பஞ்சாப் ஆளுநரான தௌலத் கான் லோடி என்ன பண்றாருன்னா, மத்திய ஆசியாவில் நாடின்றி திரிந்த முகலாய வீரரான பாபரை இந்தியாவின் மீது படையெடுத்து வருமாறு இவர் தனது மகனான திவாலர் கானை காபூலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்ராஹிம் லோடியின் மாமன் ஆலம் கானும் காபூல் சென்று பாபரை இந்தியாவின் மீது படையெடுத்து வருமாறு அழைக்கிறாங்க. அதன்படி கிபி 1524 பாபர் பஞ்சாப் மீது படையெடுத்து போறாரு. பாபரால் பயிற்சி அளிக்கப்பட்ட சிறு வீரப்படை மட்டுமே 1526 இப்ராஹிம் லோடி மீது தாக்குதலை தொடங்குது. முதல் பானிபட் போர் என்று அழைக்கப்பட்ட இந்த போரில் இப்ராஹிம் லோடி தோல்வி விடுறாரு. அதன்படி இப்போரின் மூலமா டெல்லி சுல்தான்களின் ஆட்சி வீழ்த்தப்பட்டு முகலாய பேரரசு தோற்றுவிக்கப்படுது. டெல்லி சுல்தான்களின் ஆட்சி கிபி 1206 கிபி 1526 வரைக்கும் நடைபெறுது. கிபி 1206 முதல் 1526 வரையிலான சுமார் 320 ஆண்டுகளில் டெல்லி சுல்தான்களின் ஆட்சி மதவாத ஆட்சியாகவும் இராணுவ ஆட்சியாகவும் மட்டுமே அமையுது. இஸ்லாமிய சட்டங்களின் அடிப்படையிலேயே டெல்லி சுல்தான்கள் நிர்வாகம் நடைபெறுது. தார் உல் ஆரிஃப் எனப்படும் கீழான மக்களின் நாட்டை தார் உல் இஸ்லாம் என்ற இஸ்லாம் நாடாக்குவது டெல்லி சுல்தான்களின் முக்கிய கொள்கையாக இருந்தது. அதை தொடர்ந்து டெல்லி சுல்தான்கள் ஆட்சி எப்படிலாம் இருந்ததுன்னு பார்த்தோம். யாரெல்லாம் ஆட்சி பண்ணாங்க, எந்தெந்த வம்சங்களெல்லாம் ஆட்சி செஞ்சதுன்னு பார்த்தோம். 5 வம்சம் ஆட்சி புரியுதுன்னு பார்த்தோம். அந்த 5 வம்சம் முடிவுக்கு வந்து இப்ராஹிம் லோடி தோற்கடிக்கப்பட்டு முகலாய வம்சம் பாபரால் முகலாய வம்சம் டெல்லிக்கு ஆட்சிக்கு வருது. அதை தொடர்ந்து இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச அந்த டெல்லி சுல்தான்களின் ஆட்சியான அதோட நிர்வாகம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னா, அந்த டெல்லி சுல்தானத்தின் பேரரசு பல இக்தாக்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. அதை நிர்வகித்தோர் இக்தார் என்று அழைக்கப்பட்டனர். பேரரசின் தலைமை பொறுப்பில் சுல்தான் இருந்தார். நாயப் என்ற பதவி மிகுந்த அதிகாரம் உள்ள பதவியாகும். அதாவது நாயப் என்ற பதவி என்னன்னா அதிகாரம் மிகுந்த பதவியாக கூறப்படுகிறது நாயப் என்ற பதவி. அதை தொடர்ந்து அரசனுக்கு அதிகபட்ச அதிகாரங்கள் நிரம்பிய பதவியும் இதுவே ஆகும். எது? நாயப். மாகாணங்கள் இக்தாக்கள் என அழைக்கப்பட்டன. தொடக்கத்தில் அவை உயர்குடியினரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் மாகாண ஆளுநர்கள் முக்திகள் அல்லது வாலிஸ் என்று அழைக்கப்பட்டனர். இக்தாக்கள் ஒவ்வொன்றும் ஷிக் அல்லது ஷிக்தா என்ற மாவட்டங்களாகவும் ஷிக்தா ஒவ்வொன்றும் பல பர்கானாக்களாகவும் பிரிக்கப்பட்டிருந்தன. ஷிக்தாவின் ஆட்சியாளர் ஷிக்தார் என்று அழைக்கப்பட்டார். பர்கானா ஒவ்வொன்றிலும் பல கிராமங்கள் இருந்தன. கிராமத்தின் தலைவர் அமில் என்று அழைக்கப்பட்டார். ஆட்சியின் அடிப்படை அலகு கிராமம் என்று அழைக்கப்பட்டது. கிராம கணக்கர் பட்வாரி என்று அழைச்சாங்க.
இக்தா என்பது அதிகாரிகளுக்கு ஊதியத்திற்கு பதிலாக அளிக்கப்பட்ட மானிய நிலங்கள் தான் இக்தா என்று அழைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து காலிசா என்பது சுல்தானின் நேரடி நிர்வாகத்தில் இருந்த நிலங்கள் என்று காலிசா என்று அழைக்கப்பட்டது. காலிசா என்பது எதுன்னா சுல்தானியங்களின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த நிலங்கள். இதிலிருந்து பெறப்பட்ட வருவாய் அரசவைக்கு செலவினங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. எது? காலிசா என்ற நிலத்திலிருந்து பெறப்பட்ட வருவாயானது அரசவை செலவினங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. இனாம் என்பது சமய தலைவர்களுக்கும் சமய நிறுவனங்களுக்கும் வழங்கப்பட்ட நிலங்கள் என்று கூறப்பட்டது. நீதித்துறையின் உயர்நிலை பொறுப்பு சுல்தானின் கிட்ட தான் இருந்தது. தலைமை நீதிபதி காசி உத் கவர் என்று அழைக்கப்பட்டார். ஒவ்வொரு நகரத்திலும் காசி இருந்தார். நீதித்துறை திவானி விசாரத் என்று அழைக்கப்பட்டது. தலைமை அமைச்சரான வசீர் திவானி விசாரத்தின் தலைமை பொறுப்பை வகித்தார். அதாவது வசீர் என்பவரை பிரதம அமைச்சர் மற்றும் நிதி அமைச்சர் என்று ஏற்கனவே பார்த்தோம். வசீர் என்பவர் யாரு? பிரதம மற்றும் நிதி அமைச்சர். திவானி அரிஸ் என்பது பாதுகாப்பு மற்றும் படைத்துறை பதவியாகும். அரிஷி மமாலிக் என்ற அதிகாரி இத்துறையின் தலைவர் என்று அழைக்கப்பட்டார். ஆனால் இவர் படைத்தளபதி என்று அழைக்கப்படவில்லை. அதாவது அரிசி மமாலிக் என்பது இந்த துறையின் அதிகாரி, அதாவது இந்த துறையின் தலைவர், ஆனால் இவர் படைத்தளபதி அல்ல. பால்பன் ஆட்சி காலத்தில் தான் படைத்துறை உருவாக்கப்பட்டது. படைகளின் எண்ணிக்கை 3 லட்சத்தையும் தாண்டியதாக கூறப்படுகிறது. அலாவுதீன் ஆட்சி காலத்தில் படைத்துறை மேலும் விரிவுபடுத்தப்பட்டது. பால்பன் ஆட்சி காலத்தில் 3 லட்சத்தை தாண்டிய படைகள் இருந்ததாக கூறப்பட்டது. அலாவுதீன் ஆட்சி காலத்தில் படைத்துறை மேலும் விரிவுபடுத்தப்பட்டது. திவானி இன்ஸ்டா என்பது அரசு கடித போக்குவரத்து, அதாவது அஞ்சல் துறையை குறிப்பதாக கூறப்பட்டது. திவானி ரிசாத் என்பது சமய விவகாரங்கள் துறையாக கூறப்பட்டது. அதன் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா சதர் என்ற அதிகாரி. மசூதிகள், கல்லறைகள் மற்றும் மதராசாக்கள் கட்டுவதற்கும் பராமரிப்பதற்கும் இந்த துறை மானியங்களை வழங்கியது. சாதர் உஸ் சாதர் என்பவர் இஸ்லாமிய சட்ட அமைச்சராக இருந்தார். கொத்தவால் என்பது காவல்துறை பணியாற்றுபவர். பாரசீக, அரேபிய, இந்து மொழிகள் இணைந்து உருது என்ற புதிய மொழி உருவானது இந்த காலகட்டத்தில் தான். இந்திய அரேபிய சங்கீத கலைகள் ஒன்றுபட்டு இந்துஸ்தானி இசை புதிய வடிவம் பெற்றது டெல்லி சுல்தான்களின் ஆட்சி காலத்தில் தான். சிதார், சாரங்கி, தபலா போன்ற இசைக்கருவிகள் புழக்கத்தில் வந்தன. முஸ்லிம்கள் மீது விதிக்கப்பட்ட வரி ஜகாத் என்றும், முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் அளித்த வரி ஜிசியா வரி என்றும் அழைக்கப்பட்டது. தொடக்கத்தில் இந்துக்களிடமிருந்து நில வரியுடன் சேர்த்து ஜிசியா வரி வசூலிக்கப்பட்டது. பெரோஸ் துக்ளக் அதை தனியாக பிரித்து ஜிசியா வரியை தனியாக வசூலித்தார். கராஜ் என்பது நிலவரி, இதுவே நாட்டின் முதன்மையான வரி என்று அழைக்கப்பட்டது. இது வேளாண்மை நீர்ப்பாசனத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பொதுவாக 1/3 பங்கு வரியாக வசூலிக்கப்பட்டது. வங்காளத்தில் சிக்கந்தர் ஷா கட்டிய அதீனா மஸ்ஜித் மிகப்பெரிய கட்டிட அம்சமாக இவருடைய ஆட்சி காலத்தில் கூறப்படுது. பெரோஸ் துக்ளக் தோட்டப்பயிர்களை ஊக்குவித்தார். அதாவது இப்போ நாம் டெல்லி சுல்தானர்களின் ஆட்சி எப்படி இருந்தது, அது பொருளாதார நிலையை எப்படி உயர்த்துது, அவங்களுடைய சமூக பொருளாதார வாழ்க்கை சமயம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு இருக்கோம். பெரோஸ் துக்ளக் காலத்தில் பெரோஸ் துக்ளக் வந்து தோட்டப்பயிர்களுக்கு அதிகமாக ஊக்குவித்தார். முகமது பின் துக்ளக் திவானி கோகி என்ற தனியாக ஒரு வேளாண் துறையை உருவாக்குறாரு. திவானி கோகி என்ற தனியான வேளாண் துறையை தோற்றுவித்த மன்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா முகமது பின் துக்ளக்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குஜராத் மார்வாரிகளும் முஸ்லிம் பேரா வணிகர்களும் உள்நாட்டு வாணிபத்தில் சிறந்து விளங்கினர். அது மட்டுமின்றி முல்தான்கள் மற்றும் ஆப்கானிய முஸ்லிம்கள் கடல் கடந்த வாணிபத்திலும் சிறந்து விளங்கியதாக கூறப்படுகிறது. சுல்தான்கள் மற்றும் அவரது குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் அரசருக்கு சொந்தமான கார்கானாக்கள், கார்கானான தொழிற்சாலைகள் அதிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டன. சுல்தான் மற்றும் அவரது குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் அரசருக்கு சொந்தமான கார்கானாக்கள் என்று அழைக்கப்பட்ட தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இல்துமிஸ் பல வகையான வெள்ளி டங்கா நாணயங்களை வெளியிட்டார். கில்ஜிகள் காலத்தில் ஒரு வெள்ளி டங்கா என்பது 48 ஜிடால்களை கொண்டதாக கூறப்படுகிறது. துக்ளக் ஆட்சி காலத்தில் 50 ஜிடால்களாக இருந்தது. அதாவது கில்ஜி காலத்தில் 48 ஜிடால்களாக இருந்த வெள்ளி நாணயம் துக்ளக் ஆட்சி காலத்தில் 50 ஜிடால்களாக இருந்தது. அலாவுதீன் கில்ஜியின் தென்னிந்திய படையெடுப்புக்கு பிறகு தினார் எனப்படும் தங்க நாணயங்கள் புழக்கத்திற்கு வந்தன. முகமது பின் துக்ளக் காலத்தில்தான் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்களை 8 வெவ்வேறு தங்க சாலைகளில் இவர் வார்த்து வெளியிட்டதாக கூறப்படுகிறது. குறைந்தபட்சம் 25 வகையான தங்க நாணயங்களை அவர் வெளியிட்டார் என்றும் கூறப்படுகிறது. வங்காளமும் குஜராத்தும் சிறப்பான துணிகளை உற்பத்தி செய்து அதை ஏற்றுமதி செய்வதில் புகழ் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் அரேபியரும் துருக்கியரும் பர்தா முறையை அறிமுகப்படுத்தினர். பின்னர் வட இந்தியாவில் உயர்ஜாதி இந்து பெண்களும் அந்த வழக்கம் பரவியது. டெல்லி குதுப் மினாருக்கு அருகில் உள்ள குவாத் உல் இஸ்லாம் மசூதி பல்வேறு இந்து மற்றும் சமண கோயில்களை அழித்து அந்த பொருட்களை கொண்டுதான் இந்த மசூதி கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. குதுப் மினாருக்கு அலாவுதீன் கில்ஜி அலிதர்வாசா என்ற நுழைவாயிலை அமைத்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதை தொடர்ந்து இவங்க வேற டெல்லி சுல்தான்கள் வேற என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கோரா, சாணம் போன்ற புதிய ராகங்களை அமீர் குஸ்ரு அறிமுகம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்து மற்றும் ஈரானிய முறைகளை ஒருங்கிணைத்து குவாலிஸ் என்ற புதிய வகை மெல்லிசையும் அமீர் குஸ்ரு உருவாக்கிறார். சித்தார் இசையும் அவரது கண்டுபிடிப்பாக கூறப்படுகிறது. ஃபெரோஸ் துக்ளக் ஆட்சி காலத்தில் ராக தர்பான் என்ற இந்திய இசை நூல் பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. பீர்போதன் என்ற சூஃபி துறவி அக்காலத்தில் புகழ்மிக்க இசை மேதைகளில் ஒருவராக கருதப்படுகிறார். குவாலியரைச் சேர்ந்த ராஜா மான்சிங் சிறந்த இசைப்பிரியர். மன் கௌத்துகள் என்ற இசை நூல் தொகுக்கப்படுவதற்கு அவர் பெரும் ஊக்கமளித்தார். கிபி 1260 வரையிலான முஸ்லிம் அரச குலங்களில் வரலாற்றை தபக்கி நாசரி என்ற பெயரில் மின் அஜ் உஸ் சிராஜ் என்பவர் எழுதியுள்ளார். அதைத் தொடர்ந்து அமீர் குஸ்ரு தபாஹி இந்த் என்ற இந்திய பாணியிலான பாரசீக கவிதை தொகுப்பை இவர் உருவாக்குறாரு. அமீர் குஸ்ரு அலாவுதீன் கில்ஜியின் வெற்றிகளை கூறும் கசைன் உல்ரு என்ற நூலையும் இயற்றியுள்ளார். அது மேலும் இவரது புகழ்பெற்ற துக்ளக் நாமா என்ற நூல் துக்ளக்கின் எழுச்சி பற்றி விளக்குகிறது. துக்ளக் நாமா என்ற நூலை எழுதியவர் யாரு? அமீர் குஸ்ரு. அவர் அந்த நூல் எதை பற்றி விளக்குதுன்னா துக்ளக்கின் எழுச்சி பற்றி இந்த நூல் துக்ளக் நாமா விவரிக்கிறது. வடமொழி கதைகள் பலவற்றை பாரசீக மொழியில் முதன் முதலில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா நக்ஷபி என்பவர். துதுநாமா அல்லது கிளிமொழி என்ற புகழ்பெற்ற நூல் துருக்கிய மொழியிலும் பின்னர் அது பல்வேறு ஐரோப்பிய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து வேறு எந்த நூலெல்லாம் வெளியிட்டாங்கன்னு பார்த்தோம்னா வடமொழி கதைகள் பலவற்றை பாரசீக மொழியில் முதன் முதலில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தோம் நக்ஷபி. அதை தொடர்ந்து அல்பரூனி எழுதிய கிதாபுல் இந்த் அரபி மொழியில் படைக்கப்பட்ட புகழ்பெற்ற நூலாக கருதப்படுகிறது. அதை தொடர்ந்து நுஸ்ரத் என்பவர் மகாபாரதத்தை வங்காளத்தில் மொழிபெயர்க்க உறுதுணையாக இருந்தார். சந்த் பராடி அந்த காலத்திலேயே இந்தி கவிஞர் என்று போற்றப்படுகிறார். டெல்லி சுல்தானியத்தின் வீழ்ச்சி தக்காணத்தில் பல அரசுகளை தோன்ற வழிவகுத்ததாக கூறப்படுகிறது. இது வரைக்கும் நம்ம டெல்லி சுல்தான், அதாவது அராபியர்கள் சிந்து படையெடுப்பை தொடர்ந்து முகமது கஜினி எப்படி வராரு, அவரை தொடர்ந்து முகமது கோரி எப்படி வந்து இந்தியாவை ஆட்சி செய்கிறாரு, அதை தொடர்ந்து டெல்லி சுல்தான்களின் ஆட்சி இந்தியாவில் எப்படி ஆட்சி அமைக்குது, அந்த டெல்லி சுல்தான்களின் ஆட்சி எந்தெந்த வம்சமெல்லாம் ஆளப்பட்டதுன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் அடிமை வம்சம் வருது. அடிமை வம்சத்தை தொடர்ந்து கில்ஜி வம்சம் வருது. கில்ஜி வம்சத்தை தொடர்ந்து துக்ளக் வம்சம், துக்ளக் வம்சத்தை தொடர்ந்து சையது வம்சம் வருது. சையது வம்சத்தை தொடர்ந்து லோடி வம்சம் வருது. லோடி வம்சத்தோடு டெல்லி சுல்தான்கள் ஆட்சி முடிவுக்கு வருது. இதை தொடர்ந்து அடுத்த தலைப்பான இப்போ விஜயநகர பேரரசை பற்றி நம்ம பார்க்கலாம். விஜயநகர பேரரசு வந்து முகமது பின் துக்ளக் ஆட்சிக்கு பிறகு ஏற்பட்ட வீழ்ச்சியால் வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் திரை செலுத்தி வந்த குறுநில மன்னர்களும் மாகாண அரசர்களும் தங்கள் சுதந்திர அரசுகளை அமைத்துக் கொள்ள விரும்பினர். டெல்லி ஆட்சி பிடியிலிருந்து முதலில் வங்காளமும் முல்தானும் வெளியேறின. குஜராத், மேவார், மாளவம், மார்வார், காஷ்மீர் போன்றவை தங்கள் சுதந்திரத்தை முழுவதுமாக அறிவித்துக் கொண்டன. இவ்வாறு துக்ளக் வம்சத்தின் வீழ்ச்சிக்கு பின் தக்காணத்தில் தோன்றிய இரு முக்கிய அரசுகள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்று விஜயநகர பேரரசு, இன்னொன்று பாமினி அரசுகளாகும். இஸ்லாம் சமயம் தெற்கில் பரவுவதை தடுத்து இந்து சமயத்தை காக்கவும் கிபி 1336 விஜயநகர அரசு தோற்றுவிக்கப்பட்டது.
விஜயநகர பேரரசின் ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி 1336லேருந்து கிபி 1646 வரைக்குமான காலம் விஜயநகர பேரரசின் ஆட்சி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விஜயநகர பேரரசினை ஆட்சி செய்த வம்சம் என்னன்னு பார்த்தோம்னா 4 வம்சம் வந்து விஜயநகர பேரரசினை ஆட்சி செய்து. அந்த 4 வம்சம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் சங்கம வம்சம், செகண்ட் ஒன் சாளுவ வம்சம், தேர்ட் ஒன் துளுவ வம்சம், ஃபோர்த் ஒன் ஆரவீடு வம்சம். இந்த 4 வம்சம் தான் விஜயநகர பேரரசை ஆட்சி செய்து. ஹரிகரர் புக்கர் என்ற இருவர் தான் சங்க வம்சத்தை தோற்றுவிக்கிறாங்க. ஹரிகரர் புக்கர் என்ற சங்கம வம்சத்தை சேர்ந்த சகோதரர்களால் குரு வித்யாரண்யரின் ஆசியுடன் துங்கபத்ரை ஆற்றின் தென்கரையில் விஜயநகர பேரரசு நிர்மாணிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கிருஷ்ணதேவர், அதாவது விஜயநகர பேரரசை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற ஆதாரங்கள் என்னென்னலாம் பார்த்தோம்னா, கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதம், கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம், அல்லசானி பெத்தண்ணாவின் மனுசரிதம் போன்ற நூல்கள் வந்து விஜயநகர கால நூல்களாகும். இது விஜயநகர பேரரசை தெரிஞ்சுக்கிற ஒரு ஆதாரமாக கருதப்படுகிறது. மொராக்கோவை நாட்டைச் சேர்ந்த இபின் படூடா, வெனிஸ் நாட்டைச் சேர்ந்த பயணி நிக்கோலோ டி காண்டி, பாரசீக பயணியான அப்துல் ரசாக், போர்ச்சுகல் நாட்டு பயணியான டொமிங்கோ பயஸ் ஆகிய பயணிகள் விஜயநகர கால சமூக மற்றும் பொருளாதார நிலை பற்றி தங்களுடைய பயண குறிப்புகளில் விவரித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இரண்டாம் தேவராயரின் ஸ்ரீரங்கம் செப்பேடுகள் விஜயநகர அரசு வழித்தோன்றல்கள் மற்றும் அவர்களின் சாதனைகளை பற்றி மிகவும் விளக்கமாக விளக்குகிறது. அதைத் தொடர்ந்து விஜயநகரின் அம்பி இடுபாடுகளும் பிற கலை சின்னங்களும் விஜயநகர அரசர்களின் பண்பாட்டு பங்களிப்பை இன்றளவும் வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்க வேண்டியது விஜயநகர பேரரசை ஆண்ட சங்கம வம்சத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சங்கம வம்சம் எதுலேருந்து எது வரைக்கும் ஆட்சி செய்யுதுன்னு பார்த்தோம்னா கிபி 1336லேருந்து 1485 வரைக்குமான காலகட்டம் சங்கம வம்சமாக கூறப்படுகிறது. இந்த 1336 டு 1485 வரைக்கும் சுமார் 149 வருடம் ஆட்சி புரிந்தது சங்கம வம்சம். சங்கம வம்சத்தின் முதல் அரசன் யாருன்னா முதலாம் ஹரிகரன். இவர் தான் வந்து விஜயநகர பேரரசை தோற்றுவிக்கிறாரு. ஹரிகரனும் புக்கரும் சேர்ந்து தான் விஜயநகர பேரரசை தோற்றுவிக்கிறாங்க. இவர் தான் முதல் ஆட்சியாளராகவும் இருக்கிறார். தென்னிந்தியா முழுவதும் முகமதிய ஆட்சி பரவி விடாமல் தடுக்கவும் உருவ வழிபாட்டை எதிர்க்கும் முகமதியர்களிடமிருந்து இந்து சமயத்தை காக்கவும் தான் இந்த அரசு தோற்றுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதை தொடர்ந்து விஜயநகர பேரரசு சங்கம என்பவரின் 5 புதல்வர்களான ஹரிகரன், புக்கன், கம்பனன், மாரப்பன், முத்தப்பன் ஆகியோர் யாரோட புதல்வர்கள்? சங்கமம் என்பவரோட புதல்வர்கள். இவருடைய பேரில் தான் சங்கம மரபு தோற்றுவிக்கப்படுது. சங்கம மரபை சேர்ந்த ஹரிகரனும் புக்கரும் கிபி 1336 விஜயநகர பேரரசை நிறுவுறாங்க. இவ்விருவரும் ஒய்சால அரசர் மூன்றாம் வீரபல்லாளனிடம் பணியாற்றி வந்தனர். முகமது பின் துக்ளக்கா ஒய்சால வம்சம் வீழ்ச்சி அடைந்த பிறகு குரு வித்யாரண்யர் மற்றும் அவரின் சகோதரர் சாய்னா ஆகியோரின் உதவியுடன் விஜயநகர பேரரசை இவங்க தோற்றுவிக்கிறாங்க. இவர்கள் இருவரும் முதலில் முஸ்லிம் படையெடுப்பாளர்களால் சிறைப்படுத்தப்பட்டு இஸ்லாமிய சமயத்திற்கு சமய மாற்றம் செய்யப்படுறாங்க. அதைத் தொடர்ந்து குரு வித்யாரண்யர் முயற்சியால் மறுபடியும் இந்து சமயத்திற்கு இவர்கள் மாற்றம் செய்யப்படுறாங்க. முதலாம் ஹரிகரன் கிபி 1336 முதல் கிபி 1356 வரை முதலாம் ஹரிகரன் ஆட்சி செய்கிறாரு. தன் தம்பி முதலாம் புக்கரசருக்கு இளவரசு பட்டம் சூட்டி ஆனந்தபூர் மாவட்டத்தில் உள்ள குட்டி என்னும் கோட்டையை பாதுகாக்கும்படி அவர் செய்கிறாரு. அதை தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா மற்றொரு தம்பியான முதலாம் கம்பனரை உதயகிரி ஆளுநராக இவர் பதவி நியமனம் செய்கிறார். இன்னொரு தம்பியான மாரப்பன் கொங்கணத்தை கடம்பர்களிடமிருந்து கைப்பற்றாரு. அதை தொடர்ந்து முதலாம் ஹரிகரன் மைசூர் மற்றும் மதுரையை வென்றார். முதலாம் புக்கர் கிபி 1356 1377 வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. ஓஜ்மால் ராய் என்று அழைக்கும் விஜயநகர படைத்தளபதி மல்லிநாதனுக்கும் பாமினி சுல்தானுக்கும் கிபி 1367 கௌதால் என்னும் இடத்துல போர் நடைபெறுது. மல்லிநாதன் தோற்க விஜயப்படைகள் விஜயநகரனுள் புகுந்தன. பாமினி அரசை அந்த பாமினி படை என்ன ஆகுதுன்னா அந்த நகரத்தை சுற்றி வாழ்ந்த மக்களை கொன்று குவித்தது. புக்கர் திரை செலுத்தி அமைதி உடன்பாடு கண்டதாக பிரிஸ்டா கூறுகிறார். முதலாம் புக்கர் முஸ்லிம்களின் படை தாக்குதல்களிலிருந்து இந்து அரசை காப்பாற்றியதால் வேத மார்க்க பிரதி ஸ்தாபக அல்லது வேத வழிகளை நிலைநாட்டியவன் என்ற பட்டத்தை சூட்டிக் கொள்கிறார் இந்த முதலாம் புக்கர். முதலாம் புக்கர் ஆட்சி காலத்தில் பேரரசின் எல்லை எங்கிருந்து எது வரைக்கும் பரவி இருக்குன்னு பார்த்தோம்னா துங்கபத்ரா ஆறு முதல் ராமேஸ்வரம் வரை விரிவடைந்ததாக கூறப்படுகிறது. முதலாம் புக்கரின் மகன் யாருன்னு பார்த்தோம்னா கம்பன உடையார். தமிழ்நாட்டின் வடக்கு பகுதியில் ஆண்ட சம்புராயர்களையும் தெற்கு பகுதியை ஆண்ட மதுரை சுல்தானிய அரசையும் வென்று விஜயநகருடன் சேரும்படி இவர் சாதனை புரிகிறாரு. கம்பன உடையாருக்கு குமார கம்பனர் என்னும் பெயரும் வழங்கப்படுகிறது. முதலாம் புக்கருக்கு தேபாயி என்ற அரசிக்கும் பிறந்தவர் தான் இவர் என்று கூறப்படுகிறது. முல்பாகல் அரசுக்கு இவரை மகா மண்டலேஸ்வரராக முதலாம் புக்கர் நியமிக்கிறாரு. இது கோலாரில் உள்ள கல்வெட்டுகள் குறிப்பிடப்படுகிறது. கிபி 1371 மதுரை மீது படையெடுத்து அதை ஆண்ட பக்ருதீன் முபாரக் ஷாவை இவர் தோற்கடிக்கிறாரு. மதுரையையும் அதை சார்ந்த இடங்களும் ராமேஸ்வரம் வரையிலும் விஜயநகர அரசுடன் இணைந்தன. இது வரைக்கும் விஜயநகர பேரரசை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதோட தொடர்ச்சியை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.